அரசு வேலை வாங்கித் தருவதாக சொல்லி முறைகேடு புகாரில் சிக்கியவரை தடைகளை தகர்த்து come back கொடுத்திருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி என முதல்வர் ஸ்டாலின் உச்சி முகர்ந்து பாராட்டினால் முதல்வருக்கு கீழே செயல்படும் காவல்துறை முறைகேடு புகாரை எப்படி சுதந்திரமாக அச்சமற்று விசாரிக்கும் என்று எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. அந்த சர்ச்சையை இன்னும் ஓயாத நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது அடுத்த ஊழல் புகார் சர்ச்சை வெடித்து கிளம்பி இருக்கிறது. திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் அமைச்சரானார் செந்தில் பாலாஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூறு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய ஏழு வெவ்வேறு டெண்டர்களை வெளியிட்டது தமிழக அரசு. சுமார் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த டெண்டர்களில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழலுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் பொறுப்பு என்று பகீர் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது அறப்போர் இயக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை டான்ஜெட்கோ மூலமாக கொள்முதல் செய்யப்பட்ட டிரான்ஸ்பார்மர்கள் சந்தை மதிப்பை விட கூடுதல் விலையில் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதும் டெண்டரில் பங்கேற்ற நிறுவனங்கள் சொல்லி வைத்தாற்போல் ஒரே விலை புள்ளிகளை கோரியிருப்பதும் தான் இந்த விவகாரத்தில் ஊழல் புகார் வெடிப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த டிரான்ஸ்பார்மர்களின் கொள்முதலில் ஏழு டெண்டர்களை மட்டும் எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினோம். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரையில் பல்வேறு திறன்களை கொண்ட ஆயிரக்கணக்கான டிரான்ஸ்பார்மர்களை ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்திருக்கிறார்கள். இந்த கொள்முதல்களை ஆய்வு செய்ததில் தமிழக மின்சாரத்துறை வாங்கிய டிரான்ஸ்பார்மர்களின் விலையை மத்திய அரசின் இ மார்க்கெட்டிங் போர்ட்டல், ராஜஸ்தான் அரசு மற்றும் கேரள அரசு வாங்கிய கொள்முதல் விலையோடு ஒப்பிட்டு பார்த்தபோது அதிர்ச்சிக்குள்ளானோம். சந்தை மதிப்பை விட பல லட்சம் ரூபாய் அதிக விலைக்கு தமிழ்நாடு மின்சாரத்துறை அவற்றை கொள்முதல் செய்திருக்கிறது. அதே போல டிரான்ஸ்பார்மர்களை பொறுத்தவரையில் தயாரிப்பு செலவுகள் நிறுவனத்துக்கு நிறுவனம் மாறுபடும். ஆனால் திட்டமிட்டது போல ஒரே விலையை எப்படி எல்லா நிறுவனங்களும் கோர முடியும்? ஆனால் அப்படி ஒரே விலை புள்ளியை கோரித்தான் ஒப்பந்தம் பெற்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் இதில் கூட்டுச்சதி நடந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். இந்த டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் ஊழலில் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் முதல் கீழ்நிலை அதிகாரிகள் வரை பலருமே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என அறப்போர் இயக்கம் கூறுகிறது. சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவில் மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். அதிகாரிகளின் துணையோடு நடந்த இந்த கூட்டுச்சதி அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் வைத்தே நடந்திருக்கிறது என்பதுதான் பலரின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் இதுவரையில் மௌனமாக இருந்த செந்தில் பாலாஜி இன்று இது பற்றி செய்தியாளர்களிடம் பேசுகையில், முன்பு என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அதே நடைமுறைதான் இந்த ஆட்சியிலும் பின்பற்றப்படுகிறது என்று மழுப்பலான பதில் ஒன்றை கூறி சென்றார். ஊழல் வழக்கில் சிறைக்கு சென்று நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு விடுதலையான அவரை பெரும் தியாகம் செய்தவர் என முதல்வர் ஸ்டாலின் பாராட்டுகிறார். செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அரசு இயந்திரமே செயல்படுகிறது.
அவ்வாறு இருக்கும்போது மின்மாற்றி கொள்முதல் முறைகேடு விவகாரத்தில் நியாயம் கிடைக்காது. எனவே மின்மாற்றி கொள்முதலின் அரசுக்கு ஏற்பட்ட முன்னூற்று தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட வேண்டும் என பாமக குரல் தர தொடங்கியுள்ளது. ஊழல் சர்ச்சைக்குரிய இந்த தொகைகளை கணக்கிட்டால் மூளையில் ஷாக் அடிக்கிறது. பண முறைகேடு புகாரில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வந்திருக்கும் செந்தில் பாலாஜி மீது அடுத்தடுத்து ஊழல் புகார்களை முன்வைத்து வருகின்றன அரசியல் கட்சிகளும் தன்னார்வ அமைப்புகளும். தற்போது வெடித்திருக்கும் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் முறைகேடு புகார் பாலாஜிக்கு இந்த முறை ஷாக் கொடுக்காமல் போகாது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.